இப்போ vijay அவர்கள் வந்து சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் அவர்கள் வந்து சினிமா விட்டு ரேஸுக்கு போயிட்டாரு. ஸோ இது எப்படி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்கவுங்க ஃபீல்டுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இப்போ இந்த ஃபீல்டுக்கும் போகலாம், ஆனால் அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை எப்படி தான் நம்ம போய் ஆகணும். ஆஸ் ஆஃப் ஆல் ஹியூமன் நம்மளுக்கும் ஒரு விஷஸ் இருக்கும், அது எப்படி தான் நம்ம நடந்தாகணும். வேறு இது நோ மோர் சாய்ஸ்.
இப்போ vijay அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித் அவர்கள் சினிமா விட்டு ரேஸுக்கு போயிட்டாரு. இது எப்படி இருக்கு பார்க்கும்போது?
அவங்கவுங்க பிடிச்ச அவங்கவுங்க பிடிச்ச வேலைக்கு அவங்க போறாங்க, அவ்வளோதான். பிடிச்ச செயலை அவங்க செய்றாங்க.
ஓகே, அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கு அஜித் விஜயோட?
நல்லா தான் ப்ரோ இருக்கும். அவங்க புதுசாக செய்யணும்னு நினைக்கிறேன், அவராக சைடுமே.
ஓகே, உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும், vijay பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும். அவங்க நல்லது செஞ்சா போதும், யாரும் தான் பரவாயில்ல.
ஓகே, அவர் நிறைய போராட்டத்துக்கு ஈடுபடுறாரு இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்கு பார்க்கும்போது? ஸ்பீச்லாம் எப்படி இருக்கு?
ஸ்பீச்லாம் கொடுக்குறாரு, ஆனால் அவரையே எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் தடைகளை தாண்டி வந்துருவாரு. 2026 அவர் தான் வருவாரு. ஆமா, ஏன்னா எல்லாருமே பொய் அரசியல் தான் பண்றாங்க. அவரா என்ன பண்றாரு பார்ப்போம், தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் வாட்டி வந்தா தெரியும்.
பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவருக்கு அரசியல் வந்தால் நல்லதான் செய்வார். எப்பவுமே அவர் ஒரு இளைய தளபதின்றதுக்கு சூப்பர்மேன். அவர் நல்லா செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் எல்லார் ஓட்டும் அவருக்கு தான் போடுவோம், அவருக்கு தான்.
இப்போ vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித் அவர்கள் வந்து சினிமா விட்டுட்டு இல்லை, சினிமாலேருந்து கொஞ்சம் கேப் எடுத்து ரேஸுக்கு வந்துட்டாரு. இது எப்படி இருக்கு? அவங்கவுங்க அவங்கவுங்க பேஷனை தேடி போ.
அவர் வந்து ரேஸை பற்றி அவர் போயிட்டு இருக்கிறாரு, சினிமா ஃபீல்டாக இருக்குது. அப்படி இருந்தாலும் இவருடைய இது வேற, பயணம் வேற, அரசியல் பயணம் வேற. இவர் நல்லா பண்ணுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால எங்களுக்கு ஒட்டுமொத்த ஓட்டம் அவருக்கு தான் போடுவோம்.
vijay இல்ல, vijay அண்ணா மேல வந்துட்டு எல்லாருமே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்கல்ல. ஒருவேளை அவரும் நல்லது பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் சப்போஸ் இப்போ அடுத்த வருஷம் நான் வந்துட்டு 18 கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அப்போ நான் ஓட்டு போடணும்னா நான் ஃபர்ஸ்ட் நினைச்சது என்னன்னா யாருக்குமே ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பேன். பட் போற போக பார்த்தா நான் vijay அண்ணாக்கு தான் போடுவேன் அப்படின்ற தோணுது. மாநாட்டுல நல்லா பேசியிருந்தாரு. எல்லாருமே அப்படிதான் நல்லா பேசுவாங்க, எல்லாருமே அப்படி பேசுவாங்க. பட் ஆனா அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. சும்மா ரோடு போடுறேன் அதை போடுறேன். எங்க வீட்டுல கூட அப்படிதான், எங்க பக்கத்து தெருவுலலாம் ரோடுலாம் இருக்காது. அது கூட வந்துட்டு எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு சூப்பரா பேசினாங்க, நாங்க பாத்துக்கிறோம். எக்ஸாம்பிள் எனக்கே நான் காலேஜ் படிக்க வைக்கிறது எல்லாமே அவரோட பொறுப்பா எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. பட் ஃபேக்ட் என்ன, அது கிடையாது இல்ல. இப்போ அவங்க இருக்காங்களா இல்லையா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாம அவராச்சும் பீப்புள்ஸ் வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். யாரால உண்மையாவே வளர முடியலையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் தூக்கி விட்டாரு அப்படின்னா ஓகே தான், ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இல்ல, அரசியல் வேலை பார்க்க போறாரு அதுதான்.
நல்லா இருக்கும், Okay, thanks.
இப்போ vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் அவர்கள் வந்து ரேஸுக்கு போயிட்டாரு. ஸோ இது எப்படி இருக்கு? அடுத்தடுத்து எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க. ஸோ நம்ம மட்டும் தான் இன்னும் சினிமா சினிமா நடிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
வந்து vijay அரசியல் வந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல. அது ஒரு புதுசாக இருக்குது. அவர் வரணும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். இவர் வந்து அஜித் அரசு ரேஸு போயிருந்தாருன்னா அது வந்து அவருடைய சொந்த பிரச்சனை, அது அவருடைய சொந்த இது. அது வந்து எனக்கு எப்படி முடிவு பண்ண எனக்கு தெரியல. vijay அரசியலுக்கு வந்திருக்காரு, அது ஏதோ ஒரு அதிசயமாக இருக்குது, புதுசாக இருக்குது. அவர் வந்தாலாவது கொஞ்சம் நல்லா இருக்குமா நம்ம நாடு அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். வேறு அவர் வருவாரா வரலையா அப்படின்றது எனக்கு தெரியாது. அது மக்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ அவர் நடந்துட்டு இருக்கவரெல்லாம் அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கு?
அவருடைய அரசியல் பயணங்கள் இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. இன்னும் பின்தொடர்ந்து பார்த்தால் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. அவர் வருவாருன்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
ஸோ உங்களோட அரசியல் தலைவர் யாரு? நீங்க அரசியல் யாரை பின்பற்றிருக்கீங்க இது வரைக்கும்?
நான் இப்போ இது வரைக்கும் வந்து எனக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் நான் யாரும் நான் இந்த கட்சி அந்த கட்சி நான் எதிர்பார்க்கல. நான் பொதுவாக போடுவேன். இங்கே திமுக போடுவேன், அண்ணா திமுகவும் போடுவேன். இப்போ யாருக்கு போடணும்னு தெரியல. விஜயும் போடணும்னு தோணுது. vijay என்ன புதுசாக வராரு, அவர் வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இது நான் ஆமாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாமா? 2026 அப்போ யாரு கையில தான் இருக்கும்?
அதுதான் தெரியல. ஆனால் விஜய்க்கள் தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் நான் நினைக்கிறாங்க. நான் வந்து இன்னும் முடிவு பண்ணலை.
இப்போ vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித் அவர்கள் வந்து சினிமா விட்டு ரேஸ்க்கு வந்துருக்கு. இதை நீ எப்படி பார்க்குற?
அவங்க ரெண்டு பேரும், அவங்க vijay வந்து நல்லது பண்ணணும்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. அஜித் வந்து அவருக்கு பிடிச்ச பேஷனுக்காக அவர் ரேஸ் ஓட்ட போயிருக்காரு. இதுல நம்ம நினைக்கிறது என்ன இருக்கு? அவங்க அவங்களுக்கு பிடிச்சது பண்றாங்க.
அதான் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை பண்றாங்கல்ல, நமக்கு பிடிச்சது சினிமான்னு ஒன்று இருக்குல்ல, அதை யார் காப்பாத்துறது?
அது அவங்க தான் காப்பாற்றணும். ஆனா அவங்க ரெண்டு பேர், அஜித் கூட அப்பப்போ வருவாருன்ட்டாரு. ஆனா vijay எதுவுமே சொல்லலை. இப்போ 69 இதுதான் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் நடிப்புன்னு சொல்லலை. அதுக்கடுத்து வேற என்ன, நேற்று கூட எடுத்தீங்களே அடுத்த தளபதி சிவகார்த்திகேயன்னு, அந்த மாதிரி அவங்க தான் யாருன்னா காப்பாற்றணும்.
அவங்க தான்
vijay அவர்கள் அரசியலுக்கு வந்து சில காரியங்களை சிறப்பாக செயல்பட்டு தான் இருக்கிறார். இருந்தாலும் இவர் அரசியலுக்கு வந்துட்டார். இதுக்கு முன்னாடி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க செய்யாத ஒன்று இவர் ஒன்று புதுசாக வந்து ஒன்றும் செய்ய போகல. கொஞ்சம் திருத்தங்களை கொண்டு வரலாம், அவ்வளோதான். அரசியல் ரேஸில் ரேஸ் ஓட்டப்பட அரசியல் போனால் அவர் ஒரு சின்ன ஒரு ரேஸில் வின் பண்ணா கூட அதை பெருசாக போடுறாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா அதை பெருசாக போடுறாங்க. அண்ணாமலை செஞ்சாருன்னா அதை பெருசாக போடுறாங்க. அப்படியா? இப்போ நாட்டுக்கு என்ன பயன்? 2026 எலெக்ஷன் வந்தாலும் யார் வந்தாலும் எல்லாம் மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் பார்த்து ஓட்டு போடுறத அவங்க வரணும். பெரிய பெரிய ஜாம்பவானா ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி இருக்குது, பாரதிய ஜனதா 3 கட்சி இருக்குது. இது 3 கட்சி மீறி உள்ள மீறி யாருக்கும் யாரும் உள்ள வர முடியாது. புரியுது? அப்படியே வந்தாலும் இது மக்களை பார்த்து நடுவில் சீமான் இருக்கிறார். சீமான் அவர் போக்குல அவர் பண்ணிக்கிறார். அவர் போக்கு வந்தாரு, இவர் வந்தோன்னே எல்லாம் இவர் கூட ஓடுறாங்க.
இளைஞர் சமுதாயம் ஃபுல்லாக இவர் பக்கமாக திரும்பி இவர் பக்கமாக ஓடுறாங்க. அப்போ இவ்வளோ நாளாக காத்து வச்சு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ண சீமான் தானே, அவர் என்ன பண்ணுவார்? அண்ணனை துரத்து மாறுங்கிறாரு, இந்த அண்ணன் பழனிசாமிக்கிறாரு, எல்லாம் மு க ஸ்டாலின் பழைய நன்மை இருக்கிறாரு, ஏழைங்களுக்கு இலவசமாக பஸ்ஸு கிசுக்கெல்லாம் கொடுத்து நல்லா பண்ண அருமையாக போட்டு பண்ணிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு. அடுத்து வர்றது மக்கள் கேள்விதாங்குது. உங்களுக்கு யார் வேணுமோ நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுத்து, அது இளைஞர் சமுதாயமாக இருக்கட்டும் புதிய சமுதாயம் இருக்கட்டும், மக்கள் கேள்விதாங்குது எல்லாருமே எடுத்து அடுத்த ஆட்சி வரும் கையில் ஆண்டர் பண்ணுங்க. நல்லபடியாக அமையணும். வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
இப்ப vijay அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு, அஜித் அவர்கள் சினிமா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
vijay வந்து அரசியலில் வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அவருக்கு வந்து எல்லாருக்குமே ஓட்டு போடணும். அவர் மக்களுக்கோசம் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு. அஜித் வந்து
என்ன பண்ற இந்த ப்ரோ பேசுறதுக்கே பயப்படுவான் ப்ரோ.
அஜித் அவர்கள் வந்து பைக் ரேஸில் வந்து ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து ஏதாவது ஜெயிச்சு இதோட அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அடுத்த வருஷம் vijay ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம்தான். நான் வந்து ஓட்டு போடணும்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சினிமா விட்டு போகிறதுனால எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. வேறு எதுவும் சொல்லுறதுக்கு இல்லை. அப்புறம் அடுத்த மாதம் அஜித்தோட விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுது.
டேய் வாடா டேய்.
அதுக்கு நான் கண்டிப்பாக போய் ஆவேன். கண்டிப்பாக போவேன். கண்டிப்பாக நான் போகிறதே பெரிய விஷயம்.
ஃப்ரெண்டே கூட்டிட்டு போவாங்க, நீ மட்டும் தான் போவியா?
ஆமாம்,
ஏன் ஃப்ரெண்டு கூட்டிட்டு போவியா?
கூட்டா வரமாட்றாங்க, எல்லாம் தூரமாக இருக்காங்க. அதான் அதுக்கப்புறம் வேறு என்ன, அரசியலில் இன்னும் மேலே முன்னேறி போனால் எனக்கு இன்னும் ஒரு ஆசை. அவ்வளோதான். இன்னும் சினிமா விட்டு போகிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு எதுவும் இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த vijay அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாருல, அது எப்படி இருக்கு பார்க்க?
இது வரவேற்க வேண்டியதுதான்.
வரவேற்க வேண்டியதானே. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
vijay பிடிக்குமா உங்களுக்கு?
vijay பார்த்துருக்கா, படம்லாம் பார்த்துருக்கா. நமக்கு ரசிகர் மன்றம்னு யார்கிட்டையும் கிடையாது, எந்த ரசிகரும் கிடையாது.
ஓகே. ஆ,
நான் தனிப்பட்டது தான். எல்லார் படமும் பார்ப்பேன்.
எல்லாரும் படமும் பார்த்துருக்கீங்க.